Welcome friends. இதுக்காக கூடவா கொலை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளை திங்க் பண்ண வைக்கக்கூடிய ஒரு வழக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கேஸில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உங்களால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். மாமியார் மருமகள் சண்டை வந்து கன்னித்தீவு போல் நீண்டுக்கிட்டே தான் போயிட்டுருக்கு. அதுக்கு ஒரு முடிவே இல்லாத மாதிரி தொடர்ந்து அதே மாதிரி பிரச்சனைகள் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்போ ரீசெண்டாக வேலூர் மாவட்டத்தில் நடந்திருக்கு. அவங்க எடுத்த ஒரு தப்பான முடிவுனால இப்போ அந்த குழந்தைங்க அம்மா இல்லாமல் தவிக்கிறாங்க. அந்த கேஸில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேலூர் மாவட்டத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காங்க. அவருக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடி மேரேஜ் நடந்திருக்கு. மணிகண்டனுக்கு அதே ஊரை சேர்ந்த ஆயிஷா அப்படிங்கிற ஒரு பெண் கூட திருமணம் நடந்திருக்கு. இந்த தம்பதிக்கு 3 வயசு 5 வயசு அப்படின்னு சொல்லிட்டு 2 சின்ன சின்ன பசங்க இருக்காங்க. மணிகண்டன் ஒரு கட்டிட தொழிலாளியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கட்டிட தொழிலாளியில மேஸ்திரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இதனால அவரு வேலூர்ல இருந்து கிளம்பி பெங்களூர்ல தங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க ஒரு கட்டிடத்துல மேஸ்திரியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால மாசத்துல ஒரு டைம் மட்டும்தான் மணிகண்டன் வீட்டுக்கே வந்துட்டு போவாங்க. மாசத்துல ஒரு நாள் மட்டும் பெங்களூர்ல இருந்து கிளம்பி தன்னோட வீட்டுக்கு வந்து தன்னோட குழந்தைகளை பார்த்துட்டு போயிட்டு இருந்திருக்காரு. வேலூர்ல ஆயிஷா அவங்க மாமனார் மாமியார் கூட தான் இருக்காங்க. அதாவது மணிகண்டனோட அப்பா அம்மா. மணிகண்டனோட அம்மா பெயர் கிரிஜா. கிரிஜா வந்து எதுக்கு எடுத்தாலும் ஆயிஷாவை திட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. மேரேஜ் ஆனதுல இருந்து ஆயிஷாக்கும் கிரிஜாக்கும் ஆகவே இல்லை. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டைகள் வந்திருக்கு. ஆயிஷா ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் கிரிஜா வந்து அதை சுட்டி காட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆயிஷா ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட அது ஒரு பெரிய விஷயமாக்கி அவங்கள திட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனாலேயே ஆயிஷாக்கும் கிரிஜாக்கும் அடிக்கடி வீட்டில் தகராறு ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. மாமனாரும் இடையில புகுந்து எவ்வளவோ சமாதானம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனாலும் இவங்களுக்குள்ள நடக்கிற சண்டைகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருந்திருக்கே தவிர முடியிற மாதிரி தெரியல. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கிரிஜா சண்டை போடுறாங்க. இதனால ஆயிஷா மனமுடைஞ்சு போயிருக்காங்க. கிரிஜா ஆயிஷாவை திட்டும் போதெல்லாம் ஆயிஷா வந்து ரொம்பவே டிப்ரெஷன்ல போயிருக்காங்க. மாமியார் இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் திட்டுறதுனால பின்னாடி ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட போகுது அப்படிங்கிறது அப்பா அவங்களுக்கு தெரியல. தொடர்ந்து இவங்க ஆயிஷா பண்ற சின்ன சின்ன விஷயங்களுக்காக அவங்கள திட்டி காயப்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. இதெல்லாம் அவங்க மாமனார் வந்து எவ்வளவோ தடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனாலும் இவங்களுக்குள்ள நடக்கிற சண்டையை அவர்னால தடுக்க முடியல. அந்த மாதிரி டைம்ல தான் 2 நாளைக்கு முன்னாடி ஆயிஷா வந்து போண்டா தயார் பண்ணியிருக்காங்க. வீட்டில் போண்டா தயார் பண்ணுறது கிரிஜாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. இந்த மாதிரி என்னோட பையனோட காசை வீணடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கிரிஜா என்னோட பையனோட காசை இந்த அளவுக்கு தண்ணி மாதிரி செலவு பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க.
இதெல்லாம் ஆயிஷாவை காயப்படுத்திக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு சின்ன போண்டா தயார் பண்ணது கூட இவங்க இப்படி திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷாவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்திருக்கு. அந்த மாதிரி டைமில் தான் ஆயிஷா போண்டா தயார் பண்ணதை அவங்களோட பசங்க கேட்டிருக்காங்க. எனக்கு எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக கேட்டிருக்காங்க. இதனால செல்ஃபில் வச்சிருந்த போண்டாவை அவங்க பசங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க ஆயிஷா. இதை கிரிஜா பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்பவும் ஆயிஷா கிட்ட போய் பயங்கரமாக திட்டியிருக்காங்க. ஆயிஷாவோட மனசு புண்படுற மாதிரி பல வார்த்தைகளை திட்டியிருக்காங்க. என்னோட பையனோட காசை இப்படி இல்லாமல் வீணடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் அதே வார்த்தையை சொல்லி காயப்படுத்தியிருக்காங்க. இதனால ஒரு கட்டத்தில் மனம் உடைஞ்ச ஆயிஷா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேகமாக அழுதுகிட்டே கழிவறைக்குள்ளே போயிருக்காங்க. இவங்க அழுதுகிட்டே அந்த பாத்ரூம்குள்ளே போனதை அவங்களோட மாமனார் பார்த்துருக்காங்க. ஏற்கனவே நடக்கிற சண்டை எல்லாமே அவர் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்காரு. இருந்தாலும் இவர் போய் தடுத்தாலும் அது முடிவுக்கு வர மாதிரி தெரியல. இதனால கோச்சிக்கிட்டு தன்னோட மருமகள் பாத்ரூம்குள்ளே போயிருக்கிறத அவர் நோட் பண்ணிட்டாரு. உடனடியாக பாத்ரூம் கதவை இவர் தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஆயிஷா உள்ள கதவை திறக்கிற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கதவை பிரேக் பண்ணிட்டு உள்ளே போய் பார்த்தா ஆயிஷா மயக்க நிலையில இருந்திருக்காங்க. கூடவே பாத்ரூம்ல இருந்து ஆசிட் பாட்டில் கீழே இருந்திருக்கு. அப்பதான் ஆயிஷா ஆசிட்டை குடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது அவரோட மாமனாருக்கு தெரிய வந்திருக்கு. பாத்ரூம் கழுவுறதுக்காக அந்த இடத்துல ஆசிட் வச்சிருக்காங்க. கோவத்துல உள்ள போன ஆயிஷா அந்த ஆசிட் எடுத்து குடிச்சிருக்காங்க. இதனாலதான் அவங்க பாத்ரூம்குள்ள மயக்க நிலையில இருந்திருக்காங்க. மாமனார் அவங்கள கூட்டிக்கிட்டு உடனடியாக பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அங்க ஆயிஷாவுக்கு முதலுதவி கொடுக்குறாங்க. இருந்தாலும் மேல் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. வேலூர் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிடுறாங்க. அங்கே போய் எவ்வளவோ போராடி பார்க்குறாங்க. இருந்தாலும் ஆயிஷாவோட உயிரை காப்பாற்ற முடியல. சரியா நவம்பர் 17, 2024 அன்னைக்கு ஆயிஷா தன்னோட உயிரை விட்டுறாங்க. இதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை கேள்விப்பட்டு போலீஸ் இதை ஒரு வழக்காக பதிவு பண்ணுறாங்க. இப்போ ஆயிஷாவோட ஃபேமிலி கிட்ட விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சின்ன விஷயத்துக்காக தன்னோட உயிரையே விட்டுட்டாங்க ஆயிஷா. கூடவே கிரிஜா சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவங்கள குத்தி காட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதை பண்ணாத அதை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவங்கள திட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. கூடவே ஆயிஷா என்ன பண்ணாலும் அதை வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்திலே பார்த்துருக்காங்க. இதனால ஆயிஷா தன்னோட உயிரையே விட்டுட்டாங்க. போண்டா தயார் பண்ணதுக்காக என்னோட மகனோட காசை இப்படி வீணடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சொன்னதை கேட்டு மனமுடைஞ்சு ஆயிஷா தன்னோட உயிரை விட்டுருக்காங்க. இப்போ ஆயிஷாக்கு 3 வயசு 5 வயசுல 2 பசங்க இருக்காங்க. அவங்க தான் அம்மா இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக உயிரை மாய்த்துக்கிறது ரொம்பவே தவறான ஒரு விஷயம். அவசரப்பட்டு ஆயிஷா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க.
ஆயிஷா எவ்வளவோ மன வருத்தத்தில் இருந்திருக்காங்க. அதுதான் அவங்கள இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு ஒரு தூண்டுதலாக அமைஞ்சிருக்கு.
இந்த ஒரு கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி வேற ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.